Friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். இது கண்டிப்பாக வந்து நம்மளாம் பலருக்கும் வந்து யூஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கலைஞரோட மகளிர் 1000 ரூபாய் திட்டத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வர ஜனவரி மாதத்துலேருந்து குடும்ப தலைவிகள் எல்லாருக்குமே வந்து 1000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறதா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ கிளியராக பார்க்கலாம். ஊரக வளர்ச்சி பணிகளை வந்து KKSSR Ramachandran sir வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. உதவித்தொகை வராத ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் வந்து உதவித்தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற கஞ்சநாயக்கன்பட்டி ஊரக வளர்ச்சி பணிகளை வந்து KKSR Ramachandran sir வந்து தொடங்கி வச்சாரு. அப்போ வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வர ஜனவரி மாதம்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் வந்து மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் KKSR வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக ஒரு நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. இது குறித்து வந்து மேலும் அவர் வந்து சொல்றதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கார்டு வைத்துள்ள அனைவருக்குமே வந்து ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். உதவித்தொகை வராத ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் மகளிர் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதியோர் உதவித்தொகைக்கு விண்ணப்பித்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆணை பெற்றுள்ள அனைவருக்குமே வந்து விரைவில் வந்து முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டத்தின் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா 1.16 கோடி பெண்கள் வந்து மாதந்தோறும் உரிமை தொகை வந்து இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. இதுல தகுதி இருந்து வந்து பலருக்கு வந்து 1000 ரூபாய் கிடைக்கல அப்படிங்கிற புகார் வந்ததுனாலதான் வந்து இப்போ இந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து இப்போ வந்து ரொம்பவுமே பரபரப்பா போயிட்டு இருக்கிற ஒரு நியூஸ். இது உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.